எம்மாடி புது மருமோள.
ஆ, சொல்லுங்க தே.
எம்மாடி புது மருமோள, எதுவா இருந்தாலும் என்கிட்ட, இந்த அத்தை கிட்ட ஒரு வார்த்தை கேட்காம எதையும் செய்யப்படாது என்ன?
ஆ, சரிங்க தே. ஏ தே, இந்த கல்யாண சாரியை மாத்திக்கிட்டு வேற ஏதாவது நைட்டி ஏதாவது போடட்டுமா?
சரி மருமோள, சரி போட்டுக்கோ.
ஏ தே, காலையில சாப்பாட்டுக்கு இட்லியும் இடி சாம்பாரும் வச்சிருக்கேன் தே. மத்தியான சாப்பாட்டுக்கு என்னத்தே செய்யணும்?
மருமோள, மீன் வாங்கி வச்சிருக்கேன். பாறை மீனை குழம்பு வச்சிரு, சால மீனை பொரிச்சிரு.
ஏ தே, வயிறு பசிக்குது, இட்லி சாப்பிடட்டுமா?
இதெல்லாம் மருமோள என்கிட்ட கேட்கணும்? போய் சாப்பிடு வயிறு பசிக்குனா. செல்லத்தாயி, இந்த காலத்துல இப்படி ஒரு மருமவளா? சாப்பிடுறதா இருந்தா கூட உன்கிட்ட கேட்டுட்டு தான் சாப்பிடுவ போல இருக்க. 2 மாதத்திற்கு பிறகு.
எம்மா, இப்பதான் எந்திரிச்சியோ?
காலையில எந்திரிச்ச உடனே காப்பி குடிக்கலன்னா எனக்கு ஒரு மாதிரி வரும்.
எண்ணி, எனக்கும் எங்க அம்மைக்கும் ரெண்டு கப் காபி கொண்டாங்க. எம்மா, அண்ணி வீட்ல இல்ல போல இருக்கு. ஒரு ஃபோன் போடு. பக்கத்துல எதுவும் கடைக்கு எதுவும் போயிருக்காவளோ என்னவோ.
ஹலோ மருமோள, எங்க இருக்க?
ஏத்தே, நானும் உங்க மோகனும் இப்போ ஊட்டியில இருக்கோம். கவலைப்படாதீங்க. எப்ப வருவோம் எப்படி வருவோம்னு எங்களுக்கே தெரியாது. ஆனா வரக்கூடிய நேரத்துல கரெக்டா வந்து சேருவோம் வீட்டுக்கு. பேசாம நீங்க காப்பியை போட்டு குடிச்சிட்டு சோத்த பொங்கி தின்னுட்டு பேசாம படுத்து தூங்குங்க.
மருமோள, மருமோள, ஊருக்கு போயிட்டு வரேன். என் மோவ வாரேன் இருக்கா, அவளை நல்லபடியா பாத்துக்க.
சரிங்க தே, சரிங்க தே. இந்த கூறுகட்ட குக்கர் வேற வரதான். நம்ம இப்ப என்ன செய்ய? வந்துட்டா அடியா, வந்துட்டா.
எண்ணி, என்னாச்சு? பெட்ஷீட் தூக்கி தலையோட மூடிக்கிட்டு சுருண்டு மடங்கி உட்கார்ந்திருக்கிய?
அது காய்ச்சல் 110 டிகிரி வெட்டி வெட்டி இழுத்துட்டு இருக்கு. குத்து குத்துன்னு வருது. அதான் பெட்ஷீட் போட்டு மூடி இருக்கேன். வந்துட்டியாடா செல்லம், நீ வரணும்னு தான் காத்திருந்தேன். ஒண்ணுமே முடியல பாத்துக்கோ. தலை கிறுகிறுன்னு வருது, கண்ணு ஒரு மாதிரி மேலையும் கீழையும் சொருகிட்டு போகுது, வாய் ஒரு பக்கமா இழுத்துக்கிட்டு போகுது, கையும் காலும் அது போக்கிலையும் தெற்கையும் வடக்கமா இழுக்கு பாத்துக்கோ. ஒண்ணும் செய்ய முடிய மாட்டேங்குது. ஐயோ எம்மா எப்பா, மேல கை கால்லாம் என்ன மாதிரி அடிச்சு போட்ட மாதிரி இருக்குமா. இருந்த இடத்த விட்டு எந்திரிக்க முடியல நாத்து.
என்ன நீ சொல்றிய?
பாவி மக்கா, பேக்க தூக்கிட்டு வந்திருக்கிறத பார்த்தா 2 மாசம் இங்கனே பழி கடையா படுத்துருவா போல இருக்க. கறி பாத்திரம் ஏகப்பட்டது கிடக்கு, அவ்வளத்தையும் தேய்ச்சி எடுத்துரு. அதுக்கப்புறம் வீடு முழுக்க கூட்டி எடுத்து மாப்ப போட்டு தொடச்சிரு. அதுக்கப்புறம் துணி ஏகப்பட்டது கிடக்கு, கையால துவைச்சு எடுத்துரு என் தங்கமே.
எண்ணி, நான் ஒரு மாசம் அங்கன இருந்துட்டு போறதுக்கு வரல. சும்மா லேசா எட்டி பாக்கிறதுக்கா வந்தேன். போயிட்டு வரேன், இன்னொரு நாள் வாரேன். என்ன நீ?
ஏத்தே ராதிகா, இந்தாங்க சுட சுட இருக்கு காஃபி.
எண்ணி, குடிக்கிறதுக்கு காஃபி இருக்கு, கடிக்கிறதுக்கு ஒண்ணும் இல்லையோ?
கடிக்கிறதுக்கு தானே, நம்ம தெருவுல நிறைய செங்கல்லு கருங்கல்லு எல்லாம் கிடக்கு, எடுத்து தரட்டுமா கடிக்கியா? நாத்து இருக்க அடங்காத நாத்து.
உன் மருமோள பத்தியா எப்படி சொல்லிட்டு போறேன்னு?
ஏடி, அவட்ட வாயை கொடுக்காதன்னு சொல்லியிருக்கோம்ல. அவ யானைக்கு கூட பேசுவான்னு தெரியும்ல.
எம்மா, என்ன செய்வே ஏது செய்வே தெரியாது. இப்ப எனக்கு கடிக்கிறதுக்கு ஏதாவது வேணும்.
என் செல்ல மவளே, 5 நிமிஷம் பொறு. இப்ப என்ன நடக்குன்னு மட்டும் பாரு. ஹலோ, எப்படி இருக்கே சம்மந்தி? நல்லா இருக்கேலா? உங்க மொவ தானே இங்க எங்க வீட்டுல நல்ல ரசாத்தி மாதிரி இருக்கா. அவளுக்கு என்ன குறைவு? ஆ, அப்படியா? எப்ப வாரியா? ஆ, சரி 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 சரி. மொவட்ட சொல்லிருந்தேன். ஆ, சரி சரி. என் செல்ல மருமோள, ஏன் இப்படி வாயை பிளந்துட்டு நிக்க?
ஏத்தே, எங்க அம்மையா போன்ல பேசுனது?
ஆமா மருமோள, உங்க அம்மா தான். போன் போட்டாலும் உனக்கு போவே மாட்டேன்ட்டா. அதான் எனக்கு போன் போட்டு சொல்லுதா. மருமோள, உங்க அம்மா வரவல்ல, பச்சி சுட்டு போ.
அது இருக்கட்டும் தே, உங்களுக்கு வட்டு எதுவும் கலந்துட்டோ?
ஏன் மருமோள அப்படி கேட்க?
பின்ன டிவி ரிமோட்டை வச்சு போனுன்னு நினைச்சு பேசிட்டு இருக்கிய?